அதைத் தொடர்ந்து அண்ணன் ஆசிரியர் அவர்களுக்கு வீர வணக்க உரை நிகழ்த்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அருமை தோழர் கலசப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் காயே அறிவுமதி அவர்கள்.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஐயா ஆசிரியர் அவர்கள் பல்வேறு தளங்களில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறவர். இந்த பத்திவாடி மண்ணில் என்னுடைய பிள்ளைகள் மேல் மேலும் படிக்க வேண்டும், அதற்கு உண்டான எல்லா உதவிகளும் நான் செய்வேன் என்று கூறிக்கொண்டு இந்த மக்களுக்காக தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டவர். ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் நாங்கள் பொதுச் செயலாளரை கூட்டுக்கொண்டு ஜமுனாபுத்தூர் ஸ்கூல் ஸ்கூல் அந்த பள்ளியில் சென்று பார்க்கும்போது ஐயா அவர்கள் எங்களுக்கு தங்குவதற்கும் உண்ணு உடுவதற்கும் எல்லாத்தையும் செய்தவர் எங்களுடைய ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், ஆசிரியர் அவர்கள். அவரை இந்த கட்சி எப்போதும் மறக்க மாட்டாது. இந்த பத்திவடி மண்ணில் கட்சியை தலைமை ஏற்று நடத்தியவர் ஆசிரியர் ஐயா அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரை இந்த மண்ணில் வீரமரணம் அடைந்து உள்ளார். அந்த படத்தை பார்க்கும்போது கண்குள்ளாக தெரிகிறது, இந்த பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் போதித்து இருப்பார் என்று தான் இந்த படம் வந்து சுட்டி காட்டுகிறது. ஆகையால் இந்த மண்ணில் விதைத்த இந்த விதையை மீண்டும் நாம் பயணிப்போம். அரசு வீரர்கள் அனைத்து அனைத்து பேரும் இந்த ஆசிரியர் ஐயா அவர்களின் பணியில் நாமும் சிறப்பாக செய்வோம் என்று கூறிக்கொண்டு விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக நெஞ்சார வாழ்த்துவதில்லை. அவர் குடும்பத்தாரு ஏண்டு வாழுகிற குடும்பத்திற்கு விடுதலை சிறுத்தை சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.